பழங்காலத்தில் திருமணம் எதுக்கு பண்ணாங்க சொல்கிறாங்க? சொத்துக்களை பத்திரப்படுத்துவதற்கு, கைவிட்டு போயிடாது இருக்கிறதுக்காக, அதை பத்திரப்படுத்துவதற்காக திருமணம்ங்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை வச்சுருந்தாங்கன்றாங்க. அதுக்கு பிறகு மிடில் ஏஜஸில் காதல் செய்து திருமணம் பண்ணுகிறது ஒரு வழக்கமாகிறது. அது கொஞ்சம் பாப்புலர் ஆச்சு. ஒரு பெண்ணை விரும்பி அல்ல ஆணை விரும்பி திருமணம் செய்து கொள்கிறது ஒரு இதாச்சு. அன்புக்காக திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ மாடர்ன் பீப்புள் எதுக்கு எப்படி திருமணம் பண்ணுறாங்களான்னு தெரியுமா? தன்னுடைய ஆசைகள் விருப்பங்கள்லாம் நிறைவேற வேணும், தான் நினச்சது நடக்க வேணும், தனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க வேணும் அப்படிங்கிறத எண்ணி தங்களுடைய ஹாப்பினஸ்க்காக, தங்களுடைய ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்காக, தாங்கள் எல்லா நிறைவையும் பெற்றிருக்க வேண்டும் வாழ்க்கையில் அப்படின்றத எண்ணி தங்களை எண்ணி பார்த்து அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த மூணுமே சரி கிடையாது. இந்த மூணு நோக்கங்களுமே இதுக்காக கல்யாணம் பண்ணிங்கன்னா கல்யாணத்தில் நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதை பின்னால் நான் பேசுகிறேன். இந்த மூணு நோக்கங்களையும் வச்சு அதில் எந்த ஒரு நோக்கத்தையும் தெரிந்து கொண்டு அதுக்காக கல்யாணம் பண்ணாலே பிரச்சனை வந்துடும். அதாவது மனுஷனை உண்டாக்குனப்ப கடவுள் எப்படி உண்டாக்குனாரு? மனுஷனுடைய மாம்சத்திலிருந்து எலும்பிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து, விலா எலும்பை எடுத்து, மனுஷனுடைய மாம்சத்திலிருந்து எலும்பிலிருந்து எடுத்து ஒரு மனுஷியை உண்டு பண்ணுகிறார். அதனால தான் அவளை பார்த்த உடனே ஆதாம் சொல்லுகிறான், இவள் என் மாம்சத்தின் மாம்சம் எலும்பின் எலும்புமாய் இருக்கிறார். தேவன் திருமண வாழ்க்கையை ஸ்தாபிக்கும் போது அவனுடைய மாம்சம் எலும்பிலிருந்தே ஒரு பகுதி எடுத்து அவளை உண்டாக்கி இவள் இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பாருன்னு சொல்லிட்டாரு. அவனும் சொல்லிட்டான் எலும்பின் எலும்பும் மாம்சத்தின் மாம்சமாக இருக்கிறாள்னு, ஒரே மாம்சமாக இருப்பாருன்னு சொல்லிட்டாரு. அப்போ இயேசு சொல்கிறாரு, அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். இன்றைக்கி எந்த ஒரு தம்பதியை பார்த்தீங்கன்னா, திருமணமான தம்பதிகளை பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஒரே மாம்சமாக இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா, மனைவியை சொந்த மாம்சமாய் பார்க்க வேண்டும், சொந்த மாம்சமாய் பாவிக்க வேண்டும், நடத்த வேண்டும். நம்முடைய மாம்சத்தை எப்படி பேணி பாதுகாக்கிறோமோ, நமக்கு எப்படி ஒரு நல்ல உடையை கொடுத்து கொள்கிறோம், நம்ம ஆகாரத்தை கொடுத்து கொள்கிறோம், நம்ம இதை நல்லா வச்சுக்கிறோம், நம்முடைய சரீரத்தை எவ்வளோ சுகமாக வச்சுக்கிறோமோ, எவ்வளோ நல்லா வச்சுக்கிறோமோ, எவ்வளோ நல்லா அதை பாதுகாக்கிறோமோ, அதுக்கு வேண்டிய எல்லா பராமரிப்புகளையும் செய்கிறோமோ, அதுபோலயே அவளையும் நாம் கவனிக்க வேணுங்கிறது தான் அன்றைய கருத்து.